ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தேவக்கியாதி குணானம் யதீந்திரப்பிரமம் தேரஞ்யா மாதரம் முனிம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்மருக்ம வியோமோகதஸ்ஸராணி திருநாயமனே அஸ்மத்குரோ பகவதோஸ்ய தயகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்திய மாதாபிதா யுதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய நகுலபதேர்வகலாபிராமம் ஸ்ரீமத்ததாங்கிரிலும் பிரணமாமி மூர்த்தாபூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணம் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமணிதீப்ய பிராக வேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானு காமக ஸ்வசமுமர்வந்தியம் ரங்கநாதஸ்ய சாக்கியாத் துஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதிர் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமலம் சூடினோம் முன்னால் வெளியேறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மை சேரும் வழியறுத்தோம் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தானன்றி ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு திந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாயனின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியும் பல்லாண்டே பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கம் என்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டை சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்ப நமோ நாராயணாயம் என்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு அபிமான ஸ்தலங்களாக நாம் ஒவ்வொன்றாக அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைய தினம் அனுபவிக்க இருப்பது இருபத்தி ரெண்டாவதாக வீற்றிருந்த பெருமாள் திருக்கோயில். இது திருவிடைமருதூர் அருகே உள்ளது. இந்த கோயில் மகரிஷி வால்மீகி வால்மீகி மகரிஷியால் மகிமைப்படுத்தப்பட்டுள்ளது. வைணவ மரபின் நூற்றி எட்டு அபிமான கஷேத்திரங்களில் ஒன்றாக இது வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த இடம் பல வைஷ்ணவ ஆச்சாரியர்களால் வழிபட்ட வழிபட வழிபட வழிபடப்படுவதாக கூறப்படுகிறது. இந்த கோயில் மற்ற கோயில்களிலிருந்து மிகவும் வித்தியாசமானதாகவும் பல்லவர் காலத்துக்கு முந்தைய காலத்திற்கு முந்தைய பழமையான கோயில்களில் இது ஒன்றாகும். ராமர் இந்த இடத்திற்கு வந்து மிகவும் சோர்வடைந்த நிலையில் அமர்ந்ததாக புராண கதையில் குறிப்பிடப்படுகிறது. பூமாதேவியும் நீலாதேவியும் மிகவும் சோகமாக உணர்ந்து அவரை குளிர்விக்க அவருடைய சோகத்தை உணர்ந்து அவரை குளிர்விக்க விரும்பி ஒரு பனை விசிறியுடன் ஆறுதல் அளிக்க தொடங்கினர். இதனால் இந்த பழமையான கோயில் வீற்றிருந்த பெருமாள் இரு மனைவியரான நீலாதேவி பூமாதேவியுடன் இருபுறமும் தரிசனம் தருகிறார்.
வீற்றிருந்த பெருமாள் என்ற பெயருக்கு உட்கார்ந்த இறைவன் என்று பொருள். பல்லவருக்கும் பல்லவர் காலத்துக்கு முந்தைய காலத்தைச் சேர்ந்த தமிழ்நாட்டின் மிகவும் பழமையான கோயில்களில் இதுவும் ஒன்று. கிழக்கு நோக்கிய கோயில். கோயிலுக்கு கீழே செங்கற்களின் அடுக்குகளை கொண்டுள்ளது. கிபி நானூறாம் நூ ஆண்டு, அது கிபி நூறு நூறாம் ஆண்டு வரை தேதியிட்டது. இது பிராமணர்களை இந்த இடத்தில் குடியேற்றிய விஷ்ணு பக்தரான இரண்டாம் நந்திவர்மனால் பின்னர் புனரமைக்கப்பட்டு ஒரு பட்ட முக்கிய கோயிலை காட்டுகிறது. பின்னர் அவர் இந்த இடத்திற்கு அவனி சதுர்வேதமங்கலம் என்றும் கோவிலுக்கு அவனி நாரண விண்ணகர் என்றும் பெயரிட்டார். கல் மற்றும் சாந்து கோயில் கிபி இருநூத்தி ஐம்பதாம் ஆண்டில் பல்லவர்களால் கட்டப்பட்டதாகவும் பின்னர் சோழ மன்னர் ராஜராஜ சோழன் மற்றும் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி இருபதில் கிருஷ்ணதேவராயர் ஆகியோரால் புது புதுப்பிக்கப்பட்டதாகவும் நம்பப்படுகிறது. இந்த கோயில் ஒரு பழைய செங்கல் கோயில் மேல் கட்டப்பட்டுள்ளது. அதன் சில எச்சங்கள் எஞ்சியுள்ளன. பல்லவருக்கு முந்தைய காலத்தில் எஞ்சியிருக்கும் இரண்டு இந்த கோயில் இந்து கோயில்களில் இதுவும் ஒன்று. மற்றொன்று சாளுவன் குப்பம் என்ற கோ இடத்தில் உள்ள முருகன் கோயிலாகும். மற்றும் தமிழ்நாட்டின் பழமையான கோயில்களில் இதுவும் ஒன்றாகும் என்ற அளவோடு வீற்றிருந்த பெருமாளின் அனுகிரகத்தை நாம் நாடுவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. அஞ்சனேய மூர்த்திக்கு ஜெய. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவான் இதாராய் பறைகளோ ரொம்ப வெற்றைக்கும் ஏழையில் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்சேவோம் மற்ற நம் காமங்கள் மாற்றியலோ ரொம்பாவாய். செங்கந்திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புருவ ரொம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தராம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.